எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். கிருஷ்ண ஜெயந்தி அன்று பத்து ரூபாய்க்கு எளிமையான இந்த இரண்டு பொருட்களை வாங்கி வைத்து வணங்குங்கள். பதினாறு செல்வங்களும் கிடைத்து குடும்பம் மேன்மை அடையும், செல்வ செழிப்போடும் இருக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ எல்லாருமே முன்னெல்லாம் எப்படின்னா ஒரு சிலர் ஒரு சிலர் தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை வணங்கிட்டு வருவாங்க, வணங்குவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இருக்கிற எல்லார் வீட்லேயுமே இந்த கிருஷ்ண ஜெயந்தியை வணங்கலாம், எந்த தவறும் கிடையாது. இதில் என்ன தவறு இருக்குது? கிருஷ்ணரும் ராதையும் நம்மளுக்கு நம்ம நம்ம சுவாமியாக வணங்குறவங்க. அவங்க பெருமாளோடைய ஒரு அவதாரம் தான் கிருஷ்ண அவதாரம்னு சொல்லுவாங்க. அவங்க யசோதைக்கு அவங்க ஒரு இடத்துல அவர் பிறந்து இன்னொரு இடத்துல வளர்ந்தவர் அவர். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த கிருஷ்ணர் ஜெயந்தியை இன்னைக்கு அந்த என்னைக்கு வருதுன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு வருது. கோகுல அஷ்டமின்னு சொல்லுவாங்க, ஜென்மாஷ்டமின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தின்னு பேர் உண்டு. ஏன்னா கிருஷ்ணர் பிறந்த நாளை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுறோம். கிருஷ்ணர் வந்து உலக உயிர்களை காப்பதற்காக வந்து விட்டார் என்பதற்காக தான் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுறோம் நம்ம. இப்போது இப்போ நான் அவருக்கு அவர் எந்த மாதிரி இப்போது அவர் கம்சனை அழிக்கிறதுக்காக பிறந்தவர், அவரை எப்படி காப்பாற்றணுன்றதுக்காக கொண்டு போய் யசோதா கிட்ட கொடுத்ததுனால யசோதா அம்மா என்ன பண்ணாங்க, அந்த கிருஷ்ணருக்கு என்னென்ன பிடிக்குமோ, அவருக்கு எப்பவுமே வெண்ணெய் பிடிக்கும், நெய் பிடிக்கும், பால் பிடிக்கும், தயிர் பிடிக்கும், அந்த மாதிரி விஷயத்தில். ஏன்னா அவங்க வந்து அந்த இனத்தில் அந்த இனத்தில் போயிட்டு அவங்கள விட்டாங்க. இந்த யசோதை வந்து சொல்லுவாங்கள்ல, யாதவ குலர் யாதவ குல சத்திரியர்னு சொல்லுவாங்க. அந்த யாதவ குலத்தில் கொண்டு போய் அவரை விட்டதுனால அந்த குலத்தில் எப்படின்னா ஆடு வளர்க்குறது மாடு வளர்க்குறதுன்றதுனால அந்த இடத்துல இதெல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி விஷயங்களை மட்டும்தான் செய்வாங்க. சரிங்களா? அடுத்தது என்ன பண்ணுவோம் நம்ம? உங்களுக்கு தெரியாதுமா, நான் இது வரைக்கும் கிருஷ்ண ஜெயந்தியை நான் இந்த மாதிரி கும்பிட்டது இல்லை, நான் மொத மொத நீங்கள் சொல்கிறீங்க வீடியோலன்ற காரணத்துக்காக இதை நான் கும்பிடலான்னு இருக்கிறேன், இதை எந்த மாதிரி வணங்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்ககிட்ட கிருஷ்ணர் படம் இருந்ததுன்னா கிருஷ்ணர் படத்தை வச்சுக்கலாம். அப்படி இல்லை நான் புதுசாக இதுக்காக கிருஷ்ணர் சிலை போய் நான் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க புல்லாங்குழல் இருக்கு இல்லைங்களா, அதை ஊதுற மாதிரி கிருஷ்ணர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம வந்து இந்த தவழற கிருஷ்ணர் இருக்கா இல்லைங்களா, குழந்தை ரூபத்தில் இருக்கிற கிருஷ்ணரை நம்ம வீட்டில் வச்சு தாராளமாக வணங்கலாம். நீங்கள் போய் கூட புதுசாக வாங்கிட்டு வந்து கூட வீட்டில் வச்சு நீங்கள் இப்போ நாளைக்கு கூட அதை நீங்கள் வாங்கலாம். அதை வாங்கின்னு வந்து வீட்டில் வச்சு, ஏன்னா குழந்தைங்க இருக்குதுன்றது காரணத்துக்காக. எப்பவுமே ஒரு கோலம் என்பது மா கோலம் இருக்கு இல்லைங்களா, இழை கோலம். அந்த இழை கோலத்தில் மாவை தயார் பண்ணிட்டு உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் குழந்தைங்க காலை தொட்டு நம்ம குழந்தை காலையே தொ அந்த மாவில் வச்சு பாதம் அமைச்சிட்டு வரலாம். எப்படி பாதம் அமைக்கணும் பார்த்தீங்கன்னா, வாசல் நிலைவாசல்லேருந்து பாதம் உள்நோக்கி நம்ம பூஜை அறைக்கு வர்ற மாதிரி கொண்டு வந்து பூஜை அறையில் வ வர நடந்த ஒரு கிருஷ்ணன் நம்ம வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி பாதம் அமைக்கலாம். அப்படி இல்லை எங்கள் வீட்டில் பிள்ளைங்கள்லாம் பெருசாயிட்டாங்கம்மா அப்படின்னா நீங்கள் கையாலேயே அதை செஞ்சு பாதம் வரையலாம். அதே மாதிரி எப்படி வரையணும்னா வாசப்படிக்கு வெளியிலேருந்து பாதம் இருக்கணும். வாசப்படிக்குள்ளே வெளியில் ஒரு பாதத்தை போடணும், கோலம் போடணும். அதுக்கப்புறம் உள்ள வரைக்கும் அந்த பாதத்தை போட்டு பூஜை அறைக்கு கொண்டு போய் விடுற மாதிரி நம்ம வச்சிடணும். அவருக்கு என்னென்ன பிடிக்கும்? லட்டு பிடிக்கும், பால் பிடிக்கும், வெண்ணெய் பிடிக்கும். அதனால தான் வெண்ணெய் போட்டு சீடை செய்வாங்க. உங்களுக்கு முடியும்னா சீடை செய்யுங்க. அதே மாதிரி பாயாசம் செய்யலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யலாம். உங்களுக்கு எது எது வருமோ அந்த இனிப்பு பலகாரம், அந்த பொம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கிருஷ்ணரோட உருவம் நம்ம வாங்கிட்டு வந்து வச்சு சிலை வடிவில் இருந்தாலும் சரி, இல்லை படம் வடிவில் உங்களுக்கு கிடைச்சாலும் சரி, வச்சு நீங்கள் வணங்குங்க. இது கூட இந்த ரெண்டு பொருளை நீங்கள் முக்கியமாக நீங்கள் வாங்கணும். எளிமையான பொருட்கள் தான் நான் சொல்ல போகிறேன். அந்த கிருஷ்ணர் மகிழ்ந்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை அப்படியே வாரி வழங்கிடுவார். நம்ம செய்யாதவங்க கூட இப்போல்லாம் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பெண் குழந்தைங்க இருந்தால் நான் எனக்கு பெண் குழந்தை தான் இருக்குது, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்கள அவங்கள ராதையாக நினைங்க. நம்ம வீட்டில் ராதை வந்து பிறந்திருக்கிறாங்க, நம்ம வீட்டில் மகாலட்சுமி வந்து பிறந்திருக்கிறாங்கன்னு நினச்சிக்கோங்க. அப்போ நீங்கள் அந்த கோகுல அஷ்டமியே அவங்களுக்கு ராதை உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த ராதை அலங்காரம் பண்ணி விடுங்க. அப்படி இல்லைன்னா கிருஷ்ணர் இருந்தாருன்னா கிருஷ்ணர் அலங்காரம் பண்ணி விடுவாங்க நிறைய பேர். இப்போ அதெல்லாம் ரொம்ப அழகாக பிள்ளைங்க செய்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் நான் செய்கிறேன், இதை மாதிரி என் பூஜை அறையில் நான் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு மா அந்த மா இலை இருக்கு இல்லைங்களா, முடிஞ்ச அளவுக்கு மா இலை எடுத்துகிட்டு வந்து நிலைவாசப்படியில் வச்சுருங்க. இதெல்லாம் மெயின். இப்போ நீங்கள் செய்கிறத அந்த ஸ்வீட்ஸு செய்கிறீங்களோ இல்லை நான் கடையில் வாங்கிட்டு வந்து வைக்கட்டுமாமா, தாராளமாக வைக்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எது தெரியுங்களா? இப்போ கிருஷ்ணரை பார்க்கறதுக்கு அவருடைய ஃப்ரெண்டு போனார் இல்லைங்களா, அவர் பேர் எனக்கு டக்குன்னு வரலை, குசேலர், சாரி குசேலர் போகும்பொழுது என்ன எடுத்துகிட்டு போனார்? ரொம்ப கஷ்டம், குடும்பத்தில் ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமை. அவர் அந்த குசேலர் எடுத்துகிட்டு போனது அவல். அந்த அவலை வாங்கிறதுக்கு அவர் ஓடோடி வந்தாராம். ஓடி அந்த ஆசனத்துலேருந்து ஓடி வந்து என்னுடைய நண்பன் வந்திருக்கிறாருன்ட்டு அந்த அவலை வாங்கி சாப்பிடுவார். அவர் சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் நல்ல வசதி வாய்ப்பு உண்டாயிடும். அவர் எதுவுமே கேட்க மாட்டார். நான் எப்படி போய் என்னோட தோழங்கிட்ட நான் கேட்கறதுன்னு அவங்க வீட்டம்மாட்ட சொல்லிட்டு வருவார் இல்லைங்களா. அந்த மாதிரி அவல் வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு ரொம்ப விலை, அதுக்கு நம்மளுக்கு காசு பணம் செலவே கிடையாது. ஆனால் அந்த அவல் அதை அன்போடு அவர் ஏற்றுப்பார். அந்த அவலை வாங்கிட்டு வந்து வெறும் அவல்லே மட்டும் கூட நீங்கள் வைக்கலாம். வெறும் அவலை வச்சு அதில் கொஞ்சம் வெல்லத்தை போட்டு நீங்கள் பூஜை பண்ணலாம். என்னால் எதுவுமே முடியல அம்மா, என்னால் முடியல ஐயா கிருஷ்ணரப்பான்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த அவலை மட்டும் வைக்கலாம். இல்லைன்னா அவல் போட்டு அவல் பாயாசம் செய்யலாம். செஞ்சு அதில் முந்திரி, திராட்சை, ஏலக்காய், நெய் இதெல்லாம் விட்டு நீங்கள் செஞ்சு வச்சு படைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வெண்ணெயை வந்து நம்ம பூஜை அறையில் வைங்க. முடிஞ்ச அளவுக்கு கிருஷ்ணர் படத்தை வச்சு நீங்கள் கும்பிடுங்க, நல்லதே நடக்குங்க. பணம் நல்லா எப்பவுமே சொல்லுவாங்க இல்லைங்களா, பெருமாளை கும்பிடுறவங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வசதி வாய்ப்போட திடீர் திருப்பத்தோட நல்லாவே இருப்பாங்க. அந்த மாதிரி அவல் ஒரு விஷயம். அடுத்த விஷயம் என்ன பொருள் வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா, மயில் இறகு. என்னம்மா மயில் இறகை போய் வாங்க சொல்கிறீங்களா? ஆமாம், அவர் தலையில் சூடி இருக்கிறது பாரம் இல்லாத ஒரு பொருள், அவ்வளோ அருமையான ஒரு சக்தி வாய்ந்த பொருள் அது மயில் இறகு. அந்த மயில் இறகை நீங்கள் வந்து என்ன பண்ணணும், வாங்கிட்டு வந்து அந்த பூஜை அறையிலே ஒரு இடத்துல ஓரமாக நிற்க வைக்கலாம், இல்லை சாமிக்கே உங்களால் வைக்க முடியும், அந்த தெய்வத்துக்கு வைக்க முடியும். நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு இந்த அலங்காரம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக மயிலிறகை தலையில் சூடுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, அந்த மயிலிறகு நம்ம வீட்டுக்கு நாளை கிருஷ்ண ஜெயந்தி அதுவுமா நம்ம வீட்டில் அது இருந்துச்சுன்னா நிச்சயமாக நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும், நம்மளுடைய கடன் தொந்தரவு இல்லாமல் போகும். இதையெல்லாம் நீங்கள் இது ரெண்டு விஷயம் ரொம்ப, இது எங்கம்மா மயிலிறகு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது, அப்படின்லாம் பூஜை பொருட்கள்லாம் விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த கடையில் கிடைக்குது. கண்டிப்பாக மயிலிறகும் அவல் அவல் வாங்கிட்டு வந்து உங்களால் பாயசம் செய்ய முடியும்னா செய்யுங்க. பால் ஊற்றுங்க, நெய் ஊற்றுங்க, முந்திரி திராட்சை போடுங்க, ஏலக்காய் போடுங்க. இதெல்லாம் வாசனையெல்லாம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு நல்லது. செய்யாதவங்க கூட, எனக்கு பழக்கம் இல்லை, ஒரு சிலர் செய்யவே மாட்டாங்க கிருஷ்ண ஜெயந்தி. ஆனால் இப்போல்லாம் குழந்தைங்க இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம அதை செய்யணும். இதை ஒரு கிருத்திகை கும்பிட்னா கூட நம்ம நினைக்கிறோம், நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்குது கண்டிப்பாக கிருத்திகை கும்பிட்டுடணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்தில் சேர்ந்தது தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி என்பது. நீங்கள் மனசு முழுவதும் மனசு முழுவதும் அதே மாதிரி குழந்தை வரம், நீங்கள் உங்களுக்கு குழந்தை தள்ளி போயிட்டே இருக்குது, எனக்கு ஏன் இந்த குழந்தை வரம் கிடைக்க மாட்டேங்குது, இதை செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மனசு முழுவதும் நம்பிக்கை, ஏன்னா இதை செய்கிறேன் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், அந்த கிருஷ்ணரே எனக்கு குழந்தையா வந்து பிறக்கணும், அந்த ராதையே எனக்கு குழந்தையா வந்து பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த சின்ன சிலையான உருவமாக, சிறுவனாக குழந்தையாக உள்ள உருவமாக வாங்கிட்டு வந்து வச்சு நீங்கள் கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிள்ளை வரம். ஏன்னா எப்பயுமே நம்ம தொட்டில் கட்டும் போது கூட பாருங்களேன், அந்த தொட்டிலில் கிருஷ்ணரோட ரூபந்தான் அதில் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த விஷயம், கிருஷ்ணருடைய உருவம் உருவச்சிலை தான் அதில் வச்சு நம்மளை தொட்டில் கட்ட சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி நீல கலரில் உள்ள கிருஷ்ணரை வாங்கிட்டு வந்து வச்சு நான் சொல்கிற மாதிரி வணங்குங்க. கண்டிப்பாக நான் கட்டாயம் சொல்கிறேன், நம்ம குடும்பம் நல்ல செல்வ செழிப்போடும் பதினாறு செல்வங்களும் பெற்று நீடூழி நலமாக வாழணும்னு சொல்லி, நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.